நான் அறிந்ததை நான் உங்களோடு பகிர விரும்புகிறேன். முதன் முதலாக இன்றைய வாசகங்களை நாம் கேட்டோம். பொது காலத்தின் இருபத்தி ஏழாம் ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடுகிறோம் என்று. அந்த வாசகத்தில் முக்கியமாக குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. அதோடு சேர்ந்து நாம் ஜெபமாலை அன்னையின் திருவிழாவையும் கொண்டாடுகிறோம். ஜெபமாலை அன்னையின் பக்தியை பற்றி பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் சிறு வயதிலிருந்தே குடும்ப ஜெபமாலை, என்னுடைய வீட்டில் குடும்ப ஜெபமாலை ஒருபோதும் தவறியதில்லை. நாங்கள் ஆறு பிள்ளைகள், மூன்று பிள்ளைகள் இன்னும் அடாப்டட் ஆர்ஃபன் கேர்ள்ஸ். அப்படி நாங்கள் ஒன்பது பேர் ஆனோம். ஒன்பது பிள்ளைகள். அப்பா, அம்மா, அப்பா தினமும் திருப்பலிக்கு போகின்றவர். எனவே ஒவ்வொரு நாளும் வீட்டில் ஜெபமாலை இல்லாம் ஜெபமாலை செய்யா செய்யாமல் எங்களுக்கு உணவு கிடைக்காது, இரவு உணவு கிடைக்காது. ஜெபமாலை அது ஏகதேசம் ஒரு மணிக்கூருக்கு மேலே போகும். சில நேரங்களில் அப்பா தான் ஜெபமாலையை தொடங்குவார். ஒவ்வொரு நாளும் சிறப்பு புனிதர்களை பற்றியும், செவ்வாய்க்கிழமை புனித அந்தோணியாருக்கு புகழ் மாலை, புதன்கிழமை சூசையப்பர் புகழ் மாலை, வியாகுல ஜெபமாலை, ஜெபமாலை முடித்துவிட்டு வியாகுல ஜெபமாலை, அது ஒரு தனி ஜெபமாலை, அதையெல்லாம் செய்வார். நாங்கள் பார்த்துட்டே இருப்போம். ஆனால் இன்று நான் அதை திரும்பி பார்க்கும்போது நான் நினைக்கின்றேன், அந்த வல்லமையால் தான் நான் இன்று இறைவனுக்கு உகந்த ஒரு ஊழியனாக நான் இங்கே செயல்படுகிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த ஜெபமாலை, குடும்ப ஜெபமாலையின் போதுதான் நான் நிறைய கற்றுக்கொண்டேன் நம்முடைய மறை உண்மைகளை பற்றி. அப்பா ஒவ்வொரு புனிதர்களையும் பற்றி எங்களுக்கு எடுத்துரைப்பார். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் வாழ்க்கை நடத்தியவன் நான். குருமடத்தில் சேர்ந்த பிறகும் ஜெபமாலையை தொடர்ந்து நான் செய்து கொண்டே வந்தேன். நாங்கள் பிலாசபி தியாலஜிக்கு மேஜர் செமினரி போன பிறகு ஜெபமாலை பிகேம் ஆப்ஷனல். அப்படின்னா பதினொன்றரை மணிக்கு எங்களுக்கு ஒரு இன்டர்வல் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் ஜெபமாலை செய்து கொள்ளலாம். Common rosary was not there. எனவே நாங்கள் நான் எப்போதும் அந்த ஜெபமாலையை செய்து கொண்டிருந்தேன். ஜெபமாலை அந்த பக்தி என்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. எனவே ஜெபமாலை செய்யாமல் நான் அந்த நாளை கடப்பதில்லை, தூங்குவதில்லை. அப்படி நான் ஜெபமாலை மீது அதிக பக்தி உள்ளவனாக இருந்தேன்.
நான் தியாலஜி படித்துக் கொண்டிருக்கும் போது, இரண்டாம் வருட தியாலஜி, அப்போது என்னுடைய குரூப்பில் அங்கே ஒரு சபைக்காக படிக்கும் ஒரு குருமானவரும் இருந்தார். அவர் என்னுடைய தோழனாக இருந்தார். அவர் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் மிகவும் திறமசாலி, டேலண்டட், ஹைலி டேலண்டட் பர்சன். எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்தாலும் கிரேட் மியூசிஷியன். எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்தாலும் அவர் அவருக்கு அதை வாசிக்க தெரியும். கிட்டார், வயலின் அண்ட் தான்பூரா எல்லாம் வாசிப்பார். Real musician. ஆனால் அவர் ஆஸ்மா நோயால் நோய்பட்டிருந்தார். Asthma, acute asthma. காலையில் அவரால் எழும்ப முடியாது. நைட் அவருடைய ரூம் பக்கத்தில் என்னுடைய ரூம், வீசிங் கேட்டுக்கொண்டே இருப்பேன். வீசிங் அப்படின்னு வீசிங், ரொம்ப வீசிங்காக இருக்கும். அதனால் காலையில் ரொம்ப பிந்தி எழும்புவார். நான் எப்போதும் அந்த நேரத்தில் ரோசரி படித்துக்கொண்டு, ஆனால் அவர் ஹெட் லெவல் பர்சன். இந்த ஜெபமாலை இப்படிப்பட்ட பக்திகளுக்கு அதிகம் மகத்துவத்தை கொடு கொடுக்க மாட்டார். ஜெபமாலை அவர் செய்ததே இல்லை. அவர் எப்போதும் என்னை ஏளனப்படுத்துவார். நான் ஜெபமாலை செய்தது என்ன, பழைய காலத்து கிழவிகளைப் போல நீ ஜெபமாலை உருட்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்வார். அவர் இழிவாக பேசுவார். அது எனக்கு ஒரு மா எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். நான் நிறைய தடவை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்ன சொன்னாலும் சரி ஜெபமாலை பற்றி நீ சொல்லாதே அப்படின்னு அவரை கண்டிப்பேன். நான் அவரிடம் நட்பு தொடர்ந்தது என்னவென்றால், அவரிடமிருந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் படிப்பதற்காக, கிட்டார், வயலின் இதெல்லாம் படிப்பதற்காக அதில் ரொம்ப ஆசையாக இருந்தேன். எனவே அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அந்த நட்பை நான் வளர்த்து கொண்டு வந்தேன். கடைசியாக அவருடைய அந்த ஆஸ்மா ரொம்ப அக்யூட் ஆனதும் அவருடைய சபை தலைவர் அவரிடம் சொன்னது, you cannot become a priest. ஏனென்றால் உன்னுடைய நோய் உனக்கு ஒரு குருத்துவ வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருக்கும். எனவே நீ விட்டுவிட்டு வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமை என்று அவரிடம் சொல்லிவிட்டார். இரண்டாம் வருட தியாலஜி, இறையியல். அப்போது அவர் ரொம்ப வருத்தமாக இருந்தார். ஏனென்றால் ஏனென்றால் அவர் உண்மையிலே குருவாக வேண்டும் என்று நினைத்தவர். எனவே அவருக்கு ரொம்ப வருத்தம். அவர் என்னோ என்னோடு ஷேர் பண்ணுவார். என்ன செய்ய, இந்த வருஷம் கடைசியில் அவர் என்னுடைய சபைத் தலைவர் என்ன சொல்கிறார், வீட்டுக்கு போய்விட வேண்டும் என்று. அப்போது நான் அவருக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபித்தேன்.
எங்களுடைய தியானம், ஆண்டு தியானம் நடந்தது. ஆனால் அவர் அந்த தியானத்தில் சேரவில்லை. ஏனென்றால் சபை உறுப்பினராக இருந்ததால் சபையில் தனியாக அவர்களுக்கு தியானம் நடக்கும். எனவே எங்களோடு அவர் அந்த தியானத்தில் சேரவில்லை. அவர் ஃப்ரீயாக இருந்தார். நான் தியானம் நடத்தி கொண்டிருந்தேன். அந்த தியானத்தின் போது நான் அவருக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். ஜெபமாலை ஜெபமாலை செய்து கொண்டே இருப்பேன் அவருக்காக.